அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டு தான் எல்லாம் முடிந்தது என்று முழங்கினார். என்னுடைய சுகத்துல, என்னுடைய பலத்துல ஏற்றத்திற்கு மேல ஏற்றம், வருமானத்துல ஏற்றத்திற்கு மேல ஏற்றம், குடும்பத்துல ஐக்கியத்துல ஏற்றத்திற்கு மேல ஏற்றம், வெளிப்பாடுல ஏற்றத்திற்கு மேல ஏற்றங்க. லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ் சேஞ்சுங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏற்றத்தை எஃபர்ட்லெஸ்ஸா பார்க்க போறீங்க. கஷ்டப்பட்டுலாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. We are on this planet earth as he was. சாமானியனை சாதனையாளன் ஆக்குவது தேவனுடைய ஞானம். சாமானியர்களை என்ன செய்யறது? சரித்திரம் படைக்க வைப்பது அவருடைய திட்டம். சாமானியர்களை கொண்டு சக்க போடுவது அவருடைய ஸ்டைலுங்க. அதுதான் தேவரகம், தேவரக ஞானம், தேவரக திட்டம், தேவரக ஸ்டைலுங்க. இன்னைக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்களை கொண்டு உலகத்தை உலுக்கும்படியாக சாதனையாளனாக, சாதனையாளியாக தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அது அவருக்கு லேசான காரியம். இந்த நாளிலே 44வது அவருடைய அனந்த ஞானம். கடந்த சில மாதங்களாக we are meditating about the sovereign wisdom of the Lord. அதிலே 44வது ஞானம், முடிந்ததா முடியவில்லையா? இந்த நாளில் செய்திக்குரிய தலைப்பு என்ன? முடிந்ததா முடியவில்லையா? Either it is finished or it is not finished. இந்த ரெண்டுக்கு இடையில வேற எதுவுமே கிடையாது. கிரே சோனே கிடையாது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முழங்கினார் பாருங்கள், முடிந்தது என்று சொல்லி. இந்த வையகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டு தான் எல்லாம் முடிந்தது என்று முழங்கினார். 65 ஆண்டுகள் முதல் 65 வயசு வரைக்கும் நான் கிறிஸ்தவனாக இருந்தேன். இந்தியாவில் பல ஸ்டேட்ல போய் அவருக்கு ஊழியம் செய்தாங்க. கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர் சிலுவையில் எதையெல்லாம் முடித்து விட்டார் என்று எனக்கு யாருமே சொல்லி தரலங்க. பழைய ஏற்பாடு கண்ணாடியை போட்டு விட்டாங்க. பைபிளை படித்தா எல்லாம் முடியலை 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 மாதிரி எனக்கு தெரியுது. வந்தார் பாருங்க ஒருத்தர் எங்கள் வாழ்க்கையில், ஆண்ட்ரூ ஓமக்கு தூள் கிளப்பிட்டாருங்க எங்கள் வாழ்க்கையை. எங்கள் பிள்ளைகள், நானும் என்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் பாருங்க, ஒரு 10 பேர் பேர பிள்ளைகள்லாம் சேர்த்து 10 பேரும் இந்த பிசாசை பந்தாடுகிறார்கள். எந்த வியாதியும் கிடையாது, கிருபை. ஆக்சிடென்ட் கிடையாது, கிருபை. காயங்கள் கிடையாது, கிருபை. குடும்பத்தில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை காணவில்லை, கிருபை.
கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. என்னை நீதிமானாக மாற்றினது என்னுடைய முழங்கால் அல்ல, நீதிமானாய் மாற்றியது உங்க கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிபூரணமாக்கினது உங்க கிருபை. என்ன நீதிமான் ஆக்கினது அவருடைய கிருபைங்க. என் முழங்கால் தேஞ்சதுனால நான் நீதிமான் ஆகவில்லை. ஓகே, சப்ஜெக்டுக்கு போவோம். அருமையானவர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, முடிந்தது, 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 செய்துட்டேன், செய்துட்டேன், செய்துட்டேன். மதம் என்ன சொல்லுது? முடியலை, முடியலை, முடியலை. இன்றைக்கு மனம் திரும்புகிற நாள். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்கள் அல்லவா? ஒருவரும் தப்ப முடியாதுங்க. ஆபிரகாமுடைய செழிப்பை நீங்கள் சுதந்தரிக்காமல் ஒருவரும் தப்ப முடியாது. சரி, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள் தேவ நீதிமான்கள் அல்லது நீங்கள் நீதிமான்கள்னு சொல்லுது. வசனத்தோடு தான் நான் பேசுவேன். மதம் என்ன சொல்லுது? நான் எப்படி நீதிமானா இருக்க முடியும்? ரைட்? வேதம் சொல்லுகிறது நீங்கள் நீதிமான்கள் என்று சொல்லி, மதம் சொல்லுகிறது நீ பாவி என்று சொல்லி, நீ எதை ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கா? That is the question. Are you ready to accept the written word of God? தேவனுடைய ஆவியானவரால் எழுதப்பட்டு தந்துள்ள இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் கடந்த 7 ஆண்டுகளாக என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஏற்றத்தை காணுகிறேன். அருமையான தேவர்களே, கிராஃப்ட் கீழே இறங்கவே இல்லை. என்னுடைய சுகத்தில், என்னுடைய பலத்தில் ஏற்றத்திற்கு மேலே ஏற்றம், வருமானத்தில் ஏற்றத்திற்கு மேலே ஏற்றம், குடும்பத்தில் ஐக்கியத்தில் ஏற்றத்திற்கு மேலே ஏற்றம், வெளிப்பாடுல ஏற்றத்திற்கு மேலே ஏற்றங்க. <laughs> ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? பெருக்கம் என்பது உங்க தலையெழுத்துங்க. ஓகே, பாருங்க, ரோமர் 5:1 எடுக்கணும்னா பாருங்க. நீங்கள் நீதிமான்கள் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். 2 கொரிந்தியர் 5:21 என்ன சொல்லுது? அதை வாசிக்கிறேன். The book of 2 Corinthians chapter 5 verse 21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஏன் அந்த டீல் ஓவரு. நாம் தேவ நீதிமான் ஆகும்படி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ நீதிமான்ங்கிற வெளிச்சம் எனக்கு வந்தது பாருங்க, வெளிப்பாடு வந்தது பாருங்க. அநேக பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்துட்டேங்க. இன்னும் எனக்கு பாவ எண்ணம் வருது, எதுவுமே என்னை அசைக்க முடியாது. ஏனென்றால் என்னுடைய ஆவி மனுஷனிலே நான் நீதிமான் ஆக்கப்படவில்லை, தேவ நீதிமான் ஆக்கப்பட்டுட்டேன். ரோமர் 8:30 பவுல் என்ன முழங்குகிறாரு? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கி இருக்கிறார். டீல் முடிஞ்சு போச்சுங்கிறாரு. உங்க பாஸ்டர் என்ன சொல்லி தர்றாரு? அந்த டீல்லாம் முடியாதுப்பா, நீ சதா பாவிதான். எதை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள்? அருமையான தேவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்தி தெளியுதுங்க.
முடிந்ததா முடியவில்லையா? நீங்கள் நீதிமானாக ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். என்னைக்கு நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்று வசனம் சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அநேக பாவத்திலிருந்து வெளியே வருவீர்கள். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து சொன்னாரு. என்ன சொன்னாரு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னாரு. உங்க பாஸ்டர் என்ன சொல்லுவார்? என்ன சொல்றாரு? நீ சாதாரண ஒரு மனுஷன். நான் பரலோகத்துக்கு போன பிறகு ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? ஆண்டவரே, இவங்க நல்ல ஜனங்கள், அவங்க பாஸ்டர் பேச்சை கேட்டதானே நான் பாவி நான் பாவின்னு சொல்கிறாங்க. ஏன் இவர்களை குற்ற உணர்வுக்குள்ள வச்சிரு இறக்கப்படக்கூடாதா? ஐயா, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து விசுவாசிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தவிர, நீங்கள் சத்தியத்தை தவறாக புரிந்து நடுத்தருவில் நின்றாலும் தேவன் உங்களுடைய கரங்களை பிடித்து இழுக்க மாட்டார். சத்தியத்தை சரியாக அறிய வேண்டியது உங்கள் பொறுப்புங்க. யோவான் 10:34-35, நீங்கள் தேவர்கள்ங்க, மனிதர்களே கிடையாதுங்க. மனிதர்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், மனிதர்களே நாம கிடையாதுங்க. ஏன்? சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாதவர். அதுக்கு சோர்ஸ் சொல்றாரு, நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனாலே தேவர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? எனக்கும் தோல்விக்கு சம்பந்தம் கிடையாதுங்க, எனக்கும் புயலுக்கு சம்பந்தம் கிடையாது, எனக்கும் கடன் பிரச்சனைக்கு சம்பந்தம் கிடையாது, எனக்கும் என்னுடைய குடும்ப சண்டைக்கும் என்ன கிடையாது, தொடர்பே கிடையாதுங்க. ஏன்? I am God. இன்னொரு படி மேலே வாங்க. வையகத்திலே காணப்படுகிற அத்தனை பிரச்சனைகளை ஓட ஓட துரத்தி வையகத்தை வாழ வைக்கும்படியாக தேவன் இந்த பூமியிலே உங்களை தேவர்களாக உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொன்ன இயேசுவின் வார்த்தையை நம்ப போறீங்களா? இல்ல, நான் சாதாரணமானவன், நான் குப்பை, நான் கூளம். ஏற்றுக்கொண்டால் ஏற்றமிகு வாழ்க்கை உங்க வாசல்ல நின்று கதவு தட்டுதுங்க. ஆவியானவர் இன்றைக்கு உங்களுடைய இருதயமாகிய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். இவனுக்குள்ள இந்த சத்தியம் ஒரு ஃபிளாஷ் அடிக்காதா? இது ஒரு ரெவலேஷனா வராதா? இந்த சத்தியத்தை இவன் அறிந்து கொள்ள மாட்டானா? என்னை கொண்டு உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். கதவை திறங்கங்க. நான் வசனத்தை விட்டு வெளியே போகல. நான் சொல்லுகிறதுக்கு விரோதமான வசனம் உங்க ஞாபகம் வருது பார்த்தீங்களா? அது பிசாசனுடைய வேலை. அங்கிள், நீங்க சொல்றீங்க தேவர்கள் என்று சொல்லி, நான் இன்னும் போனோகிராஃபிக்கு அடிமையா இருக்கிறேனே. நான் தேவர்களா இருக்கிறோம் என்பதை நீ ஏற்றுக்கொள்ளு. அந்த போனோகிராஃபில இருந்து உனக்கு ஒரு விடுதலை வரும். எஸ், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, ஆக்சிடென்ட்லேருந்து விடுதலை. நான் என்றைக்கு தேவனாக நான் இருக்கிறேன் என்கிறதை நான் ஏற்றுக்கொண்டேன்னா எல்லா கதவுகளும் திறக்கிறது. அருமையானவர்களே, யூடியூப் சேனல் திறந்தது, டெலிவிஷன் சேனல் திறக்குது, புக்கு எழுதுகிற சேனல் திறந்துருக்குங்க, அற்புதங்களை செய்கிற சேனல் திறந்துட்டு, ஆசீர்வாத சேனல் திறந்துட்டு. ஏன்? என் மனசு அக்செப்ட் பண்ணிட்டு இயேசு என்னை பற்றி என்ன சர்டிஃபை பண்ணியிருக்கிறாரோ அதை நான் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்கிற வெளிச்சம் வந்த நாள்ல இருந்து வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, தரித்திரம் இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறார். என்ன சொல்றாரு அவரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் தெள்ளு பூச்சி வச்சிக்க, எனக்கு ஒன்றும் தெரியாது வச்சிக்க, எனக்கு ஒன்றும் முடியாது வச்சிக்க. <laughs> ஐயா, சூஸ் பண்ண வேண்டியது நீங்கள் தாங்க. நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். எதை சூஸ் பண்ணணும்? இயேசு தானே சொன்னார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொல்லி. முயற்சி பண்ணுங்க, ரைட்? ராத்திரி 2 மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கேன், லண்டன்லேருந்து ஃபோன் வருது. நான் எழும்பவே இல்லைங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே நான் டயர்டாக இருக்கிறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, 20 வருஷம் படுக்க. அம்மா 2000 வருஷத்துக்கு முன்னாலே சோமாயிட்டீங்க, எழுந்து நடங்க. <laughs> என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. ஹல்லேலூயா. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். ரொம்ப நாள் வேண்டாம், ஒரு 3 மாதங்கள் எங்கள் செய்திகளை நிறைய கேளுங்க. அதுக்கு பிறகு என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படாதுங்க. It is freely available. என்னிடத்துல சிலர் சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் வந்து ஏன் இந்த பைபிள் காலேஜ் ஒன்று நாங்கள் நடத்துகிறோங்க ஆன்லைனில், JASS Truth Lovers Academy, JASS World Shakers Conference, எல்லாமே இலவசங்க. அவர் அந்த தம்பி கேட்குற, அங்கிள் நீங்கள் வந்து ஏன் நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? இலவசமாக பெற்றோம், இலவசமாக கொடுப்போம். அவர்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது அவங்களுடைய ஆஸ்தியை எனக்கு எழுதி தந்துடுவாங்கன்னு தெரியும். ஒரு செத்தவனை நான் எழுப்பிட்டா அவங்க ஆஸ்தியை எனக்கு எழுதி தர மாட்டாங்களா? அருமையான தேவர்களை, இப்படி தான் உங்களை கோடீஸ்வரனாக்க தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளியை சிலுவையில் வச்சுட்டாருங்க. 7 வசனம் சொல்லுகிறதுங்க. உபாகமம் 5:29 சொல்லியிருக்கிறத, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணும்னு 7 வசனம் சொல்லியிருக்குங்க. ஆனால் மதம் என்ன சொல்லுது? நீ நாசமாக தான் போவா, நீ நல்லா இருக்க மாட்டா, ஏன்னா தேவனுக்கு உன்னை பிடிக்காது, உன் பரிசுத்தம் காணாது, உன் முழங்கால இன்னும் கரடு பிடிக்கல. இப்படி மனித நீதியை பேசி பேசி உருப்படாம ஆக்கிட்டாங்க. ஐயா எல்லாவற்றையும் சிலுவையில முடிச்சுட்டா இருப்பா. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கிறதுக்கு, ஒரு நாளும் வியாதிப்படாமல் இருப்பதற்கு, ஒரு நாளும் கடன் பிரச்சனையில இல்லாமல் இருப்பதற்கு அவர் எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடிச்சிட்டாருப்பா. ஏனையா அவர் சிலுவையில நன்றா இல்லாததை தெரிந்து கொண்டார். நீங்களும் உங்க பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணுங்க. பழைய செய்திகளை கேளுங்க. அந்த 7 வசனத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நல்லா இருக்கணுங்க. இதற்காகவே சிலுவையிலே அவ்வளவு அவமானத்தை நன்றா இல்லாததை தெரிந்து கொண்டார். நிர்வாணமாக தொங்கினார். அருமையானவர்களே, oh thank you Lord, what a loving daddy. Hallelujah, thank you master. இயேசு கிறிஸ்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை பற்றி சொல்லியிருக்கிற ஒரு வசனத்தை வாசிக்க போறேன். நீ இதை ஏற்றுக்கொண்டால் ஏற்ற மிகு வாழ்வை காண்பாய். அற்பமான வாழ்க்கை வாழாதீங்க. It is so easy, it is effortless.
ஹல்லேலூயா. லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ் சேஞ்சுங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏற்றத்தை எஃபர்ட்லெஸ்ஸாக பார்க்க போறீங்க. கஷ்டப்பட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. கர்த்தருடைய கிருபை பாருங்க, 31 நாளைக்கும் 31 செய்திகளை தேவன் எனக்கு வெளிப்பாடாக தந்து கொண்டிருக்கிறார். நான் இதுக்கு மணிக்கணக்காக ஜெபிக்கவே இல்லைங்க, உபவாசம் பண்ணவே இல்லைங்க, கஷ்டப்படவும் இல்லை, ஜாலியா இருக்குங்க. ஏன்? இது தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனை விட மதுரமா இருக்குங்க, சுவையா இருக்குங்க. இது உங்களுக்கு இருக்குங்க. இது என்ன சொல்லுதுப்பா? அதெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். இது என்ன சொல்லுது உங்களுக்கு வாசிக்கட்டுமா? எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போறீங்க? அங்கே இயேசு கிறிஸ்து சொன்னதையாவது ஏற்றுக்கொள்ளுங்களேன். அங்கே யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 20வது அதிகாரம் 23வது வசனம். இயேசு கிறிஸ்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, சுப்பிரமணியே, சுப்பாயி, குப்பாயி, உன்னை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், ஆகையினால உனக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கொடுத்திருக்கிறாரு. நீ நல்லவனாய் இருக்கிறதுனால அல்ல, நீ பக்திமானா இருக்கிறதுனால அல்லப்பா, அவருடைய வசனத்தினாலே நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டா. சிலுவை உன்னை என்ன செஞ்சுட்டு புது சிருஷ்டியாய் மாத்திட்டு. அது என்ன செய்து நான் உனக்கு வாசிக்கிறேன் பாரு. அங்கே இயேசு சொன்னது யோவான் 20:23 எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாது இருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். அப்படி என்ன பொருள்? மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்க எனக்கு பவர் கொடுத்துட்டாருங்க. ஐயா, அந்த வேலையும் டீலையும் முடிச்சிட்டாரு. ஆண்டவர் உட்கார்ந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறது இல்லை. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் பாருங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உலகத்தாருடைய அத்தனை பாவங்களுக்காகவும் அவர் பரிகாரம் பண்ணிட்டாரு. ஒரு வாரம் தேவனை அறியாத ஒரு மனுஷன் வார நாமெல்லாம் போட்டு வர்றார். நான் பேசுகிற உடனே அவருக்கு வலி போகுது. சேர்த்து சொல்லிடுறேன். என்ன சொல்லணும்? எப்பா பிரதர், உங்க வலி மாத்திரம் போகல, உங்க பாவங்களையும் இயேசு கிறிஸ்து மன்னித்து விட்டார் என்று சொல்லும் பொழுது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு சீரியஸ் இயேசு சொல்றார் பாருங்கள். நீங்கள் எவர்களுடைய பாவங்களை மன்னியாது இருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். இது சீரியஸான வார்த்தையா இல்லையா? இல்லை அப்படி தூக்கி ஓரமாக குப்பையில போட வேண்டிய வார்த்தையாங்க? ஐயா, இயேசு கிறிஸ்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, உங்களை பற்றி சொல்லி இருக்கிற ஒரு டஜன் வசனங்களை நீங்கள் வாசிங்க, தியானிங்க, ஒரு ரூம் போட்டு தியானிங்க. நீங்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டாரு. உங்களை தேவர்களாக உயர்த்தி வைப்பதற்கு அவர் செய்ய வேண்டிய அத்தனையையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த கொடூரமான சிலுவையில செய்து முடிச்சிட்டாரா இல்லையா? இல்லை இன்னொரு முறை சிலுவையில வந்து தொங்க போறாரா?
சுண்டு வரல கூட அவர் அசைக்க வேண்டியதில்லைங்க. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரிக்க உங்களுக்காக அவர் சுண்டு வரல கூட அசைக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டாருப்பா. Right? Hallelujah. Oh, thank you Lord for your goodness. வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எபிரேயர் 10:10. மதம் என்ன சொல்லுது? நீ பாவி, நீ ஒரு நாளும் பரிசுத்தமடைய முடியாது. யோவானுக்கு வெளிப்பாடு பாருங்க. 1 யோவான் 4:17 சொல்றாரு, அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த உலகத்துல இப்பொழுது இருக்கிறோம். We are on this planet earth as he was. அவர் இந்த பிளானட்டில் எர்த்தில் இருக்கும் பொழுது எப்படி அப்பழுக்கற்றவராக, எப்படி பயங்கர சக்தி மிக்கவராக, செத்தவங்களையும் தண்ணீரை போல எழுப்புகிறவராக இந்த பூமியை வலம் வந்து கொண்டிருந்தாரோ அதே போல இதை கேட்கிற எனக்கு அருமையான பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் அவர் இருக்கிற பிரகாரமாக இந்த பூமியிலே பரிசுத்தவானாக, பரிசுத்தவாட்டியாக, சக்தி மிக்கவர்களாக, கல்லறையை காலி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள் என்று 1 யோவான் 4:17 படியுங்க. பவுலுக்கு அந்த வெளிப்பாடு, எபிரேயர் நிருப ஆக்கியோனுக்கு அந்த வெளிப்பாடு, இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த வெளிச்சம், யோவான் அப்போஸ்தலனுக்கு அந்த வெளிச்சம். இதை விட உங்களுக்கு என்னங்க வேணும்? எல்லாவற்றையும் முடிச்சிட்டாருங்க. பிரச்சனை என்ன தெரியுமா? எனக்காக எல்லாவற்றையும் முடிச்சார் என்று 1% விசுவாசி கூட அறியலைங்க. நான் யோசித்து பார்த்தேன், ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இவ்வளவு வசனம் இருக்க, இதையெல்லாம் விட்டுட்டு தோல்வியான வசனங்களையே போதிக்கிறார்களே. ரைட்? ஐயா, அவர் சொன்ன நல்வசனங்களில் ஒன்றுதான் தவறில்லை. அவர் சில கெட்ட வசனமும் சொல்லியிருக்கிறாரு. நான் தண்டிப்பேன் என்று சொன்னாரு, நான் தண்டியாமல் விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாரு. ஐயா, அந்த தண்டனையை அவர் குமாரன் மேல வைத்து விட்டு இப்ப திருப்தியா இருக்காருப்பா. எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. அதாங்க புது சிருஷ்டி. 2 கொரிந்தியர் 5:17, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். அந்த புது சிருஷ்டிக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த பெயர் என்ன? நீங்கள் தேவர்கள். ஹல்லேலூயா. தேவனுக்கு வியாதி இருந்தால் உங்களுக்கு வியாதி இருக்கலாங்க. தேவனுக்கு தோல்வி இருந்தால் உங்களுக்கு தோல்வி இருக்கலாம். நாம் தேவர்களாய் இருப்பதால் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கோம், அதை கேளுங்க. சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. சக்க போட்டு தான் போடுவீங்க. அங்கிள், நான் ரொம்ப பேதை, நான் ரொம்ப சாமானியன். சாமானியனாகிய உன்னை கொண்டுதான் சாதனையாளனாக உன்னை உயர்த்தி ஐயா, it is his sovereign wisdom. அது அவருடைய ஞானம்ப்பா. அவருடைய திட்டம் என்ன? ராகாபு அவ செய்த தொழிலை சொல்ல முடியாது. அவ வம்சத்துல தான்ப்பா இயேசு கிறிஸ்து தோன்றுவார். ஏன்? அவ நம்ப முடியாதவற்றை நம்புகிறான். எப்பா உங்க தேவன் எங்க தேசத்தை, எங்க எரிகோ பட்டணத்தை உனக்கு கொடுத்துட்டாரு, ஆனா நான் கேட்பேன், நீ உங்க தேவன் என்னை பாதுகாப்பார் என்று எப்படிங்க விசுவாசித்தா? விசுவாசித்ததுனால தானே வேவுகாரர்களை மேலே ஒளிச்சு வச்சா. அவர்களை ஆண்டவர் தூக்குனாரு. தேவன் வைத்த வழியை கண்டு கொண்டாள். ஏன் தெரியுமா? அவளுக்கு ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்கள் எதனால வந்தது? அவர் தேவனை பற்றி அறிந்திருந்தார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன், வேசியாகிய எனக்கு இரக்கம் பாராட்டுவார்னு வெளிச்சம் அவளுக்கு. அவ யூதன் அல்லாத ஒரு ஸ்திரீங்க, அவளுக்கே அந்த வெளிச்சம் இருந்தா. உங்களுக்கு எனக்கு எவ்வளோ வெளிச்சம் வேணும் அருமையானவர்களே. அப்போ இன்னைக்கு நீங்கள் அற்பமாக எண்ணாதீர்கள். இந்த வேதத்தில் உங்களை குறித்து என்னெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோ அத்தனையும் எனக்குள்ளது, நான் தான் நான் தான் என்று எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக வாழுவீர்கள். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள். எத்தனை பேர் சீரியஸாக எடுக்க போறீங்க? ஐயா, இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்னது, மகனே மகளே, இந்த செய்தியை ஒரு 10 நேரம் கேளு. உன் கேன்சர் கட்டியை தேடிப்பாரு, அங்கே இருக்காது. <laughs> ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகள். அதனால தான் எனக்கு ஒரு விசுவாசத்தை தந்து வார்த்தையை தராரு, பாடலையும் தராரு. அப்போ அவர் செய்ததை விட பெரிய கிரியை என்ன? ஒரு கவி பாடட்டுமா? தண்ணீரின் மேலே அவர் நடந்தாரையா, ஃபுட்பால் ஹாக்கி நீ விளையாடுவாய். அருமையான தேவர்களே, அவர் தண்ணீர் மேலே நடந்ததுனால உன்னால் அதை விட பெரிய பெரிய காரியம் என்ன செய்ய முடியும்? கட்டில் போட்டு படுக்க முடியும். ஃபுட்பால் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம். ஹல்லேலூயா. லாசருவின் கல்லறையை காலி செய்தார், லாசருவின் கல்லறையை காலி செய்தார். கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய், கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய். இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே. இதை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே, அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாதே. உலகத்தை உலுக்கிடுவாய் அவர் நாமத்தால், வையகத்தை வாழ வைப்பாய் அவர் பலத்தால். ஏ எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடிச்சிட்டாருங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதையெல்லாம் செய்து முடிச்சிட்டார் தெரியுமா? அவருடைய ஆற்றல், அவருடைய வல்லமை, அவருடைய ஆளுகை, இதையெல்லாம் முதல் பெற்றோர் அந்த ஏதேன் தோட்டத்தில் இழந்து போனார்களே, அதையும் உங்க மேல நிரப்பி வச்சுட்டு முடிச்சிட்டாருங்க. முடிச்சிட்டு தான் சொல்றாரு, எப்பா நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய அற்புதங்களை ட்ரை பண்ணுங்க. கல்லறை தோட்டத்துக்கு முன்பால நின்று பேசி பாருங்க. வெள்ளம் வருதா பேசுங்க. உங்க வீட்டை சுற்றி தண்ணி தெளிங்க. எங்க வீட்டை சுற்றி வெள்ளம் வரலாம், எங்க வீட்டுக்குள்ள எங்க வீட்டு பக்கத்துல வெள்ளம் வராதுன்னு பேசுங்கங்க. நான் இப்பெல்லாம் அப்படிதான் பேசுறேன். மழையை நம்ம நிறுத்தக்கூடாது பாருங்க. நாட்டுக்கு மழை தேவை இருக்கு. சமீபத்தில் காஞ்சிபுரம் ஒரு வேலையாக போனேன் பாருங்க. நான் தனியாக கார் ஓட்டே போனேன், பேசிட்டேன். நான் புறப்படும் போது மழையாக இருந்தது. அன்றைக்கி ரேடியோவில் வேற டிவியில் செய்தியாக தான், அன்றைக்கி மழை வருது, கனமழை வருதுன்னாங்க. நான் சொன்னேன் மழை வரட்டும், கனமழை வரக்கூடாதுன்னு சொன்னேங்க. காரில் போகும்போது பேசிட்டேன், எல்லா இடமும் மழை பெய்யணும், ஏன்னா மழை தேவை. என் காரு போகிற 100 மீட்டர் டயாமீட்டரில் மழை பெய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாள் முழுவதும் ஊரெங்கும் மழை பெஞ்சுதுங்க. என் கார் பக்கத்தில் மழையே வரல. ஏன்? என்னை தேவன் என்று என் இயேசு சொன்னாரே, என்னை தேவன் என்று என் இயேசு சொன்னாரே, அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே பிடிச்சிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. ஐயா, பரலோகம் உங்களை நம்பி இருக்குதுப்பா. பரலோகம் உங்களை நம்பி இருக்கு. எதற்கு நம்பி இருக்கு? கிமு முதல் நூற்றாண்டிலே எப்படி பரலோகம் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்ததோ, கிபி முதல் நூற்றாண்டிலே எப்படி சீஷர்களை பரலோகம் நம்பி இருந்ததோ, 21வது நூற்றாண்டிலே இதை கேட்கிற தேவர்களே, உங்களை நம்பி பரலோகம் இல்லையா? இயேசு கிறிஸ்து வந்து மாம்சத்தில் வந்து கிரியை செய்ய போகிறாரா, அல்லது சீஷர்கள் வரப்போறார்களா? 21வது நூற்றாண்டின் இயேசுக்களோடு தேவனுடைய ஆவியானவர் வைராக்கியத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீயும் நடுத்தரில் நிற்க வேண்டியதில்லை, உன்னை சுற்றியுள்ளவர்களும் நடுத்தரில் நிற்க வேண்டியதில்லை. ஏன்? அவர் எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடிச்சிட்டாருங்க. அவர் செய்து முடிச்சதுல பிரமாதமானது என்ன தெரியுமா? அதை வாசித்து முடிப்போமா? The book of Deuteronomy chapter 5 verse 29, முக்கியமான வசனம், சபையுடைய கண்களுக்கு இருட்டாக்கப்பட்ட வசனம் பாருங்க. உபாகமம் 5:29, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி, அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி. அப்ப இதான் அவருடைய விருப்பம். எது? எப்பா என்றென்றைக்கும் என் சந்ததி நல்லா இருக்கணும். ரைட்? இதற்காக தான் சிலுவையிலே நன்றா இல்லாததை தெரிந்து கொண்டார். என்ன நல்லா இல்ல? நிர்வாணமா தொங்குனாருங்க, காரி துப்புனாங்க, காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சிதைக்கப்பட்டார். ஏன்? இவைகள் எதுவுமே உனக்கு நேரிடக்கூடாது. அவர் ஏன் சிலுவையிலே நல்லா இல்லாததை தேர்ந்தெடுத்தார் என்றால் நீங்கள் நன்றாக இருக்கும்படியாக. ரைட்?
பாருங்க, அதுக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வசனம் முழுவதும் நீங்க ஸ்கிரீன்ல போடுங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. உபாகமம் 5:29, அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளுவதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். இங்க ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? எப்பா என் கட்டளைகளுக்கெல்லாம் என் பிள்ளைகள் கீழ்ப்படிஞ்சா நல்லா இருப்பாங்களேங்கிறாரு. அவர் பார்த்தாருங்க, எப்பா என் பிள்ளைகளால் நல்லாவே இருக்க முடியல, ஏன் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நடிச்சவராக வந்துட்டு நான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் அவர்களை அலங்கரிக்க முடியல, ஏன் இடையில ஒரு பெரிய நடுச்சுவர் இருக்கு. அது என்னது? நியாயப்பிரமாண கட்டளைகள். எபேசியர் 2:14, 15, 16 என்ன செஞ்சிட்டாரு? குழி தோண்டி புதைச்சிட்டாரு. மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண கட்டளைகளை தகர்த்து கொண்டு குழி தோண்டி புதைச்சிட்டாரு. வாசிங்க எபேசியர் 2:14, 15, 16ங்க. ஏன் என் பிள்ளைகள் நல்லா இருக்க முடியல, கற்பனைக்கு கீழ்ப்படிய முடியல, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என்மிட்டியை உண்டாக்குது, பகையை உண்டாக்குது. பார்த்தாரு, தூக்கிட்டாருங்க. <laughs> எப்படி அந்த யுத்த களத்துல அந்த அந்த ஆட்டு இடையன் அந்த ராட்சதனுடைய தலையை தூக்குனானோ அதே போல நியாயப்பிரமாணத்தை தூக்கி தூர போட்டாருங்க. 2 வசனத்தை படிங்க. எபேசியர் 2:14, 15, 16, உபாகமம் 5:29. 5:29 என்ன சொல்லுது? எப்போ நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், ஒரே ஒரு கண்டிஷன், என்ன செய்யுங்க? நியாயப்பிரமாண கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. மனுஷனுக்கு கீழ்ப்படியல. பார்த்தாரு, அவர் அன்பாகவே இருக்கிறாருப்பா. குமாரனையே தண்டித்து முடிச்சிட்டார் தான் முடிந்தது என்று சொன்னார். எது முடிஞ்சது? நியாயப்பிரமாண கட்டளைகள் முடிந்தது. அருமையான தேவர்களே, கடைசியாக நான் ஒன்றை சொல்றேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நீங்கள் தேவனை போல செயல்படும்படியாக தேவன் இந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அது ரொம்ப சிம்பிள். அங்கிள், நான் எந்த பைபிள் காலேஜ் போகணும்? வேண்டாம். என் செய்திகளை தினந்தோறும் 4 செய்தி கேளு. அங்கிள், எனக்கு அவ்வளோ டைம் இல்லை, 2 செய்தி கேளு. ரூம் போட்டு கேளு. ரூம் போடுறதுக்கு பணம் இல்லையா? நீ சமையல் பண்ணும்போது கேளு, ரெஸ்ட் ரூமில் கேளு, படுத்திருக்கும் போது கேளு, சாப்பிடும்போது கேளு. என்னுடைய செய்திகளை கேட்டா கிருப கிருப கிருப, உன்னுடைய விசுவாச விண்ணை தொட்டுவிடும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவர்கள் என்ன செய்வாங்க? இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்வார்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வார்கள். கடைசியாக அந்த பஞ்ச் வேர்டு சொல்றேன், முடிந்ததா முடியவில்லையா? Either it is finished or it is not finished. இயேசு கிறிஸ்து அழகா சொன்னாருங்க, முடிந்தது என்று சொன்னார். இந்த வார்த்தை, இந்த வார்த்தையில் உள்ள வல்லமை உங்களுடைய இருதயங்களை ஆழமாக பதிந்து கொள்ளுவதாக, உங்களுக்கு ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொண்டு வருவதாக. ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.